ವಿಧಿ ತಪ್ಪಂದ ವಿಧಾನ ಕ್ರಮ ತಪ್ಪಂದ ಕ್ರಮ ಪ್ರಕಾರ ಬೋರಾ ತಿಳಕ್ಕೆ ಗ್ರಾಮದ ಕೈ ಪಡೆಸೊಂಡು ಬೈದ ದೇವರಿಗೆ ಕೊಡಿಯರ್ದು ರಸವತ್ತವ ಅರೆಗೆ ಮಲ್ಲ ಕೃತಿ ಮುದ್ದು ರದ್ದು ಅಮ್ಮ ಒಯ್ಯಿ ನೇಮ ಬಂಡಿದ ಬಳಿ ನೇಮಗು ಶಕ್ತಿ ಬಿದಾರ್ ದೇವಯ್ಯ ಒಂದರೂ ಪೋರ್ಸುವರೆಗೂ ಕೊಂಡ ಬುಗ್ಗಂಡದಿಂದ ದೈವ ಕರೆಟೆ ತುಂಬೊಂಡ ದೇವರೆಂದು ಬಂದು ಆರಾಧನೆ ಮಾಡ್ತಾ ಬಂದಿನ ಪಕ್ಕೇರು ನಿಕುಲಾ ಅಂತ ಬಕ್ಕರಿಗೆ ಕತ್ತಿನ ಅಪ್ಪೆಗೆ ಅಪ್ಪೆ ತಮ್ಮನಿಗೆ ತಮ್ಮನ ಅದೇ ಯಾನ ನೆರೆಂ ಬಕ್ಕಿನ ಮಾಮ ಪಂಚಾಮು ಪುಣಗೆ ಇಲ್ಲಿ ತಾತ ನಾಗಮಂಡಲಿಗೆ ಸರಿಮಲ್ಪಾದೆ ನೇಮೋತ್ಸವವನ್ನು ಜಿತು ಬಿಚ್ಚಿಚ್ಚಿನ ಹೊತ್ತು ಎನ್ನ ಉತ್ಸವ ಒಂದು ಎನ್ನ ನೇಮ ಅತ್ತಿ ஏதோ சொல்ல மாதமோ யானு நிறைய பத்த உள்ள பாத்தர் என்ன தேவையர் ஆராய பார்த்தேன்னா தெய்வம் எங்கு போடுவோம் ராமதேவர் பூத்த வித்து ನಿಜಾತಿ ಬಲೋಡ ಧರ್ಮ ಅಧಿಕಾರದ ದೈವಾದ ಮೇರೆ ಒಂದು ಬೈಕಿ ಜಿನ ದೈವ ಎಂಗು ಕೂಡ ಅಂದದೇನು ಜಿತ್ತಿನ ಕೊಡ್ತದೋ ಊದೈವಾಂಡಲಕ್ಕೆ ದೈವನು ದೇವರ್ಜೀವನ್ ಕಿಂಚಿತ್ತಿನ ಕೊರುತ್ತೋ ಅರ್ನಾತ್ಮದ ಭಕ್ತಿ ಗಂಟ ಪುತ್ ಊರ್ವಾದ ಅರ್ಣ ಕನ್ನದ ಮರೆಮಾ ಇಂಚಿತ್ತಿನ ಕೊರುತ್ತೋ அரமனடு ஒளி சாமண்டியாக போய் திருவானு ஆறு பரசுராம சித்திக்கு ஜப்பு சிக்கில பொருள் ஜீவாசியை தப்பிச்சிட்ட அரகில எங்கில அத்த பாலட ருணசம்பந்த பஞ்சாபுனகுப்பத கிராம மண்மந்த கிராம சரிசமான தீ சரிமானது நடக்கண்டு கொத்தின கத்தையாடு காலவரை முட்டது இடாம யாரு அந்த பல்வாசியனு போட்டவரை முட்டது பரிபாலன மல்சித்தின கத்தையானோடு பரவ பல்ல வென் செேதாவதே இட கிராமரின் பரவோர் பக்தரேன் நாலூர் பக்தரேன் ஒட்டு மல்சோ ஒன்று ியான்தி பத்தருமூர்த்தான் புத்தபுகள் மல்பண்ட ஜப்பாயரு பரபா கேள் பத்தாயர் நந்தாதிப பாராயர் பத்திய மூன்றே முக்கால்கள் ஜோக அல்ல அந்த கட்டி செத்தினுடைய பத்த அபேட்சபுடிய பத்தர் அபேட்ச பிரகா உல்லங்க மாயபுர ஜோக ஜகு ஜாகண்டி படமட்டும் பெருசு பெருப்பிட்டு சிலாமய வஞ்சித்தன கர்ப்புடிக்கு பெருப்பாடிய ராஜ்யம் ஒன்று கத்துக்கிட்டாடோண்ட பல்லுங்கிடு கோடாபுலக்கதன் சொத்து நேரு தீபாவண்ட ஜோஜன் பல்லாங்கிடு ஏறாண்ட சிலாமய வஞ்சித்தின கர்ப்பகுடிக்கு முன் சுத்து பலி கத்த ேவரே கொண்ட கணக்கொலக்கு வந்து கொண்டோட வந்து திங்காரத பொருக்கொடல சதுசார போரண்டர ஊரு சிங்காரிப்பாண்ட மது மாண்ட தாதிக்கு தங்கணீபி திதான மாண்ட் செர் மாயூர் சீக்கார மாசண்ட் ஜத்து தான் கி முட்டேது பத்து தேணுக்கேனு இலிர் எல்லா எல்லா சோரை முட்டது ஆட்டின் சித்தினே பாரத ஆத்து வந்தாத்து முகிட்டா கிராமாடு நாலு பத்தாடி காடின் சித்தின கொண்டாளுக்கு பத்து பொன்ன குண்டாளு பத்து பொம் சித்திர பார்த்து

సా జన భక్తి భక్తి కళ అన్నదాను చంద మే ఆడు గొప్ప భక్తు రాజ్యద విధు విధాన బాకీ మే గోదోళ్ళు బొత్తుడు భక్తేశ్వరి నందిగోణి మూల మైస హోమనయ గ్రామ కొద్ది గ్రామకు బలు కాల వలయ ముట్టదు యాను అంత అలు బాకీ

ஆயுண்டுபுடியே நமக்கு என்ன விவர ரூபார்கோண்டு அங்கசு ஆபரண மல்பவொண்டு அங்கனிக்கூட்டாய் திருக்கூட்ட திங்கார ருந்தத மித்து ருண்ட தரைத்த மித்து தரையேருந்த விஜத்து ரூபாரண மல்க வந்து கொடியடி குஜத கலக்கி பிச்சின கொடுத்தியான நாலு நல்பத்தெடு மகன் எடபலிவண்டியின் பந்திங் சித்தினா ஆயுதக்கு கை தோறண்டி கலக்கேஸ்தான் கலாந்தன விசாரஸ்தால பத்தினே சேனதானே சர்வ காரியுகல மூர்சமல்ல யாத்தி சித்தினமலு எட்ட படிக்க விஷய சின்ன பண்ண பாப புண்ணுணுதாலை எங்கே ஓ ಈ ನವಸ ಕಲಶಾಭಿಷೇಕಾದ ಸಿದ್ಧ ಬಂದು ವಿಜೃಂಭಣೆ ಭಂಡಾರ ಮತ್ತು ದಿನ ಮಹೋತ್ಸವ ನಡೆಸಿ ಇಂಥ ದಿನಕ್ಕೂ ಈ ಪಣ ನೇ ಉತ್ಸವ ಈ ಉತ್ಸವ ಕಾರಡು ಮಾತ್ರ ಬಾರಿ ಸಂತೋಷಡೂ ಈ ಬೈಗಿನ ಕಲಿಗೆ ವಿಷ ದಾಳಪ್ಪಂದು ಒಂದು ವೇಳೆ ವಿಷ ಎತ್ತಲ್ಲ ಕಳಪರಾಜ್ಯ ಪಾರದೆ ನಮ್ಮ ರಾಜ್ಯದ ಅಮೃತ ಪಾರದೆ ಆ ಮಹಾಮಳ ಶಕ್ತಿಯಿಂದ ಪಡೆದು ಮಹಾ ಮಹಾಶಕ್ತಿಯಾಗ ಬಂತು ನಿಟ್ಟು ಆ ಕಳಪರಾಗ ಶಕ್ತಿ ನಿಟ್ಟು ಮಾಯಾಗಾರ ಗುಂಡು ಅಂತೇನೆ ಈ ಶಕ್ತಿಯನ್ನು ಹೊರಪೋಡು ಧರ್ಮದ ನೆನಪವರು ಅಂತೆನೆ ಗ್ರಾಮ ರಾಷ್ಟ್ರದ್ದು ಪ್ರಶಿಕ್ಷೆ ಕೊಡೋರು ಭಕ್ತರ ಮೆಕ್ಕಳ ಅಧೀಕ್ಷನ್ ಕೂಡ ನೆರವೇರಿಸುವವರು ರಕ್ತ ಮಕ್ಕಳಿಂದ ರಕ್ಷಣೆ ದಲ್ಪಡು ಕಣ್ಣ ಪ್ರಾರ್ಥನೆ మధుబళందర్ధ మది కొందర్ధ మదిప అతే మదికే మాన్ దైవ దేవ్ నాన తిరుగు అంకుల క మా తిరుగు మదుపద పేరబెన్ కినీర్ మది పేర్దలబెండ్ కత్తిన పక్కదుడి అతే హి ముదు మే విషతో మన అది పునగ విష బుకి ముదేళ్ விரிய கலகால ஆத்து நடத்தின்னு வந்தன லெக்காச்சார நிகழ்ச்சியில் அப்ப ஜத்து வைத்தர தின்னு முந்தேறு முள்ளடக்க பூஜை கிராம தொந்திரா வந்த லட்ச அக்கலை கத்தின மாய காசம் வைத்து ஞானி அனுபவம் அஞ்சு உள்ளாழ்தேமாரி கொடுத்த அத்தமாக உள்ள மாறுதலே ஆர் கார்டு தோஜை கைட்டு மோத்து நெரவேற்க பொறுப்பின் சத்தையாண்டே புனகோடு அமிர்த கலச எடபாகுடு விஷத்த கலச்ச ரட்டு தாரண மாத்திரம் பைக்கினேன் விஷ்ணனு அமர்சா அமர்ஷம்தான் அஞ்சித்தினால வேதனை நமபால் பர்பினெடுத்தாசன குறித்த உள்ன பாதபத்து மாத பத்தி மருதிரதேவரின் அனுபவம் விஷ்ணுமூர்த்தின பலாபலிச்சே பூமி துங்க தின நாகோர் ஜானுபத்து பொக் தின பொர்வர்தோ நிகமபிரமத்துவ குடும்ப தர்மதாமல் அன்சுல எட்ட மத கிராம குடும்பாது இது கிராம குழுவை நடுப்புன சத்திய இல்லை அந்த மிச்சு துந்திர பரந்த ரெஸ்ட் நடுபா அந்த பிரார்த்தனை அத்தே பக்தி நிகழண்டு அனுசிரும் இது குண்டை மிச்சக்கு துந்திர பரந்த கட்டக்கு ஆவால் தக்கல சூப்பரது மேலே அது ಮಾಡ್ ಮಾಡಾರ ಸಂಸಾರ ಗ್ರಾಮಣ್ಣ ರಕ್ಷಣ ಮಕ್ಕಳು ನರಪಡೋದು